ஒரு மனுஷன் பாவம் செஞ்சான்னா அதுல என்னென்ன துன்பங்கள் வருதுன்றதுக்கு இன்னும் ஒரு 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 உதாரணத்தை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்றேன், கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமா இருக்கும் நான் நம்புறேன். தானியேல்னு ஒரு பரிசுத்தர் இருந்தாருங்க. அந்த பரிசுத்தர் பாத்தீங்கன்னா அவர் 3 வேளை ஜெபம் பண்ணக்கூடியவர், ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர், நல்ல ஒரு பரிசுத்தர் அவரு. அவரு என்ன சொல்றாருன்னா, தானியேல் வந்து அப்போ ஒரு ராஜா, ஒரு தரியுன்ற ஒரு ராஜாவுடைய சமூகத்துல அவர் வந்து ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு பதவியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நல்ல ஒரு வேலையை கொடுத்து அவருக்கு நல்ல ஒரு பெருமையான ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு பதவி அவருக்கு கிடைச்சிருக்குது. அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. தினந்தோறும் அவர் 3 வேளை ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த தானியேலை வந்து ராஜா பெருமைப்படுத்தி அவர் ஒரு உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் பொறாமை, கூட வேலை செய்யறவங்க அத்தனை பேரும் பொறாமைப்பட்டு அப்படி எப்படியாவது தானியேலை வந்து வீழ்த்திடணும், அவரை கொன்னுடணும், அவருக்கு தண்டனையை கொடுத்துடணும்னு சொல்லி தவிச்சுட்டு இருக்கிறாங்க. எப்படி பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அதான் பாருங்க, தானியேல் 6வது அதிகாரம் 4வது வசனம். அப்போது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படிக்கு முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாது இருந்தது. அவன் இன்னும் உண்மையுள்ளவனா இருந்தபடியினால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. யாருக்கு? தானியேல் மேல எந்த ஒரு குற்றத்தையும் காணப்படவில்லை. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, எல்லோரும் ஒன்று கூடி, மொத்த பேரும் ஒன்று சேர்ந்து, அவருக்கு எதிரானவர்கள் மொத்த பேரும் ஒன்று கூடி தானியேல் எப்படியா வீழ்த்திடணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்ப பேசுறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, எப்படியாவது நம்ம தானியேலை வந்து கொல்றதுக்கோ இல்ல அவனை இந்த ராஜ பதவிக்கோ கொண்டு போய் அவனை வெளியே விட்டுடணும், வேற வழி இல்லைன்னு சொல்லி சூழ்நிலையில அவங்க யோசிக்கிறாங்க. ராஜா கிட்ட வந்து சொல்றாங்க, ஒரு ஐடியா பண்ணி பேசுறாங்க. ராஜா, இது வந்து இன்னைக்கு ஒரு 30 நாளைக்கு ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வாங்க ராஜா. என்ன சட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஒருத்தரை தவிர வேற யாரையும் வந்து மேன்மைப்படுத்தக்கூடாது இந்த ராஜ்யத்துல ஒரு 30 நாளைக்காவது மட்டும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேவனையோ கடவுளையோ இல்ல மனுஷனையோ பெருமைப்படுத்தி விண்ணப்பிச்சு ஜபம் பண்ணியோ எதுவும் கேட்கக்கூடாது. 30 நாளைக்கு மட்டும் இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஆண்டவர்னா அரசன், அங்கெல்லாம் வந்து ஆண்டவரேன்னு வாங்க அரசனை. அப்படி சொல்லும் போது இவர் என்ன பண்றாரு, சரி ஓகே சரியான விஷயம் தானே இது, நல்ல விஷயம் தானேன்னு சொல்லி தரியு ராஜா என்ன பண்றாருன்னா அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டுறாருங்க. கையெழுத்து போட்ட பிறகு பாத்தீங்கன்னா இந்த தானியேலானவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும், எல்லாம் பார்த்துட்டாரு. ஆனாலும் இவர் தொடர்ந்து என்ன பண்றாரு தெரியுங்களா, இவருடைய வேலையை அவர் செஞ்சுட்டே தாங்க இருக்கிறாரு. எந்த வேலையும் நிறுத்தல. 3 வேளை ஜெபிக்கிறத நிறுத்தவே இல்லை. இவங்க தூரத்துல இருந்து பார்த்துட்டாங்க. அப்படியே தானியேல் வந்து ஜெபிக்கிறாருன்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து சொல்றாங்க. ராஜா இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு உடனே ராஜா என்ன பண்றாருன்னா, என்னுடைய வார்த்தையை மீறி, ஏன்னா நான் வந்து ஒரு ஆசனத்துல கையெழுத்து போட்டேன், அப்ப என்னுடைய வார்த்தையை மீறி நீங்க வந்து தானியேல் வந்து ஜெபிக்கிறாரு அப்படின்னும் போது அப்ப தவறான விஷயம் தானே, அப்ப ஒரு அரசனுடைய வார்த்தையை மீறி தானே பண்ணிருக்கேன்னு சொல்லி அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சிங்க கபியில போட்டுடணும். சிங்க கபியில போட்டா என்னங்க ஆகும்? பசியோட இருக்கக்கூடிய சிங்க கபியில போட்டீங்கன்னா ஒரு 7-8 சிங்கம் இருக்கக்கூடிய ஒரு கெபிங்க அது. அந்த கெபி உள்ள போட்டோம்னா அடுத்த நிமிஷமே பாய்ந்து வந்து ஒரு எலும்பு கூட மிஞ்சாதுங்க, அந்த நிலைமைக்கு ஆயிடும். தானியேலை அந்த ஒரு பாவத்துல அந்த ஒரு சட்டத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த தண்டனை தான் கொடுத்தாகணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு ராஜா கிட்ட சொல்லிட்டாங்க. ராஜா உடனே ஆணையிட்டுட்டாரு, தானியேலை கொண்டு போய் சிங்க கெபில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சொன்ன உடனே என்ன தெரியுங்களாச்சு, தூக்கின்னு போயிட்டு குண்டு கட்டா அவரை தூக்கின்னு போய் ஒரு சிங்க கெபியில தூக்கின்னு போய் போடுறாங்க. அங்க ஒரு 7-8 சிங்கங்கள் ரொம்ப பசியோட இருக்கு. 3 நாள் உணவே கொடுக்கல. அந்த சிங்கங்கள் பசியில இருக்கிற அந்த வேதனையில இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா உள்ள போட்டுட்டு அந்த கல்லை மூடிட்டு வந்துட்டாங்க. அன்று இரவு முழுவதும் அந்த தரியு ராஜா வந்து தூக்கமே இல்லை, நிம்மதியே இல்லை. நான் தப்பு பண்ணிட்டேன், இவங்க பேச்சை நம்ம கேட்டுக்கூடாது, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு தேவ மனிதன் அவன், அவனுக்கு போய் நான் தண்டனையை கொடுத்துட்டேன், நான் செய்தது தப்பு தப்பு தானே, அவன் என்ன தப்பு பண்ணான், அவன் பாட்டு அவன் செய்யற வேலையை செஞ்சுட்டு தானே இருந்தான், நான் செய்தது எவ்வளவு பெரிய தவறுன்னு சொல்லி ரொம்ப விசனப்பட்டு மனம் வருந்தி இரவு நேரத்துல தூங்காம ரொம்ப வேதனையோடு காணப்படுகிறாருங்க. அதிகாலையில அந்த அந்த என்ன பண்றாரு அந்த தரியு ராஜா வந்து பாக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, யாருங்க இங்க வாங்க, அந்த தானியேல் இருக்க இடத்துல போயிட்டு சிங்கக்கெபியில இருக்கக்கூடிய அந்த மூடிய கல்லை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ரொம்ப வேதனையோட தானியேல் இறந்துதான் போயிருப்பான்றது முடிவு பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு இவர் என்ன பண்றாரு, நேரா அந்த கெபி கிட்ட போய் நிக்கிறாரு. கல்லை திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ஒரு ஆச்சரியமான விஷயங்க. தானியேலை எப்படி தூக்கின்னு போய் அங்க உள்ள வச்சாங்களோ அதே மாதிரி உயிரோட எந்த ஒரு குறையும் இல்லாம இருக்கிறாருங்க. அப்போ வந்து தரியு ராஜா கேட்கிறாரு, தானியேலு என்ன ஆச்சு உனக்கு? நான் தண்டனை கொடுத்து உனக்கு சிங்க கெபில தானே போட்டேன், என்ன நடந்ததுன்னு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு பாருங்க, தானியேல் 6வது அதிகாரம் 21வது வசனம். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க. 6வது அதிகாரம் 22வது வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களின் வாய்களை கட்டி போட்டார். அதனாலே என்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாக காணப்பட்டேன். ராஜாவாகிய உனக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்றான். அப்ப பாருங்க, அவன் எப்படிப்பட்ட ஒரு நீதிமானா வாழ்ந்திருக்கிறான். ஆண்டவர் வந்து 3 வேளை அவன் ஜெபிக்கிறான். ஒரு நல்ல ஒரு நீதிமானா இருந்ததுனால சிங்கத்தினுடைய வாய்களை எல்லாம் கட்டு போட்டு அவனை வந்து பாதுகாத்திருக்காரு. பாத்தீங்களா?
இதுதாங்க பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. ஆண்டவர்கிட்ட ஒரு இரக்கம் கிடைச்சது பாத்தீங்களா? அப்பதான் வந்து தரியு ராஜா பார்த்துட்டு ரொம்ப வேதனையோட, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன், நீ ஒரு நீதிமான்றது தெரியாம நீ உனக்கு பேச்சை கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உடனே என்ன தெரியுங்களா பண்றாரு, இவரை தானியேலை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அங்க யார் யாரெல்லாம் வந்து தானியேலுக்கு எதிராக தவறு செய்தாங்களோ, கூட்டம் கூடி தவறு செய்தாங்களோ, அவங்க எல்லோரையும் வர வச்சு அவங்க குடும்பங்கள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டு வாங்கன்னு சொல்லி அதே சிங்க கபியில தூக்கி போட்டாங்க. அடுத்த நிமிஷம் சிங்கங்கள் பாய்ந்து வந்து ஒரு உயிரை கூட விட்டு வைக்கலங்க. எல்லா உயிரையும் பலி வாங்கிடுச்சு. மொத்தத்தையும் கடிச்சு எலும்பு கூட தேரலங்க. அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சுங்க. நல்லா பாருங்க, நாம ஒரு தவறு செஞ்சோம்னா அந்த தவறுக்கு உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பா உண்டுங்க. அதனால இன்றைக்கு நம்ம தப்பு பண்ணா நமக்கு தப்பு தண்டனை இருக்குதுன்றது வந்து நம்ம முதல் நமக்கு எல்லாமே தெரியும். ஆனாலும் வேதத்துல எவ்வளவு அருமையா போட்டிருக்கு பாருங்க. இவங்கெல்லாம் வந்து நிஜத்துல வாழக்கூடிய ஒரு பரிசுத்தவான்கள் வாழ்ந்திருக்காங்க இந்த மாதிரிலாம். இன்றைக்கு நாம ஒருவேளை தவறி நம்ம தவறுகள் செய்திருக்கலாங்க. ஆனாலும் அந்த தவறெல்லாம் விட்டுட்டு நம்ம மனம் திரும்பி நம்ம ஒரு நல்ல பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணுங்க. அதுதாங்க ஆண்டவருக்கு பிரியமானது. கர்த்தர் அதுதாங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. கர்த்தர் வந்து நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்றாருங்க. அவர் என்று வேற எதுவுமே இல்லைங்க நமக்கு. ஆண்டவர்கிட்ட நீங்க ஒருவேளை இன்னைக்கு பாவத்துல இருக்கீங்களா, பரவாயில்ல, வாங்க ஆண்டவர்கிட்ட நீங்க பேசுங்க. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை காப்பாத்துங்க, என் குடும்பத்தை காப்பாத்துங்க, நான் இந்த பாவத்துல இருந்து எப்படி மீளணும்னு சொல்லி கேளுங்க. வீட்டுல இருந்தபடியே சொல்லுங்க. உங்க நண்பன் கிட்டயோ உங்க உறவினர்கள் கிட்டயோ சொன்னீங்கன்னா உங்களை வெக்கப்படுவாங்க, உங்களை வேதனைப்படுத்துவாங்க. ஆனா நீங்க அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில நீங்க தனிமையிலேயே பேசுங்க. வீட்டு உள்ள உங்க வாழ்க்கை எப்படி இது பாருங்க. ஆண்டவர் உங்ககிட்ட வந்து பேசுவாருங்க. உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவரா இருக்கிறாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். ஹல்லேலூயா.